வணக்கம். இது உங்கள் ஆத்மஜோதி ஈசன் யூடியூப் சேனல். நான் முத்து. இன்றைய கோவில் வரலாறு சுருட்டப்பள்ளி சிவன் கோவில் வரலாறு மற்றும் சிறப்பு. அமைவிடம் சுருட்டப்பள்ளி கோவில் ஆந்திரப் மாநிலம் சித்தூர் மாவட்டம் நாகலாபுரம் அருகே உள்ள சுருட்டப்பள்ளி கிராமத்தில் அமைந்துள்ளது. இது தமிழக ஆந்திர எல்லைக்கரையான பகுதிக்கு நெருக்கமான இடமாகும். முக்கிய சிறப்பு சிவபெருமான் சயன படுக்கை கோலத்தில் காணப்படுகிறார். இந்த கோவில் மிகவும் அற்புதமானதாகும் காரணம், இங்கே சிவபெருமான் பள்ளி கொண்டீஸ்வரர் என்ற பெயரில் சயன கோலத்தில் படுக்கை நிலை தரிசிக்கிறார். பக்தர்கள் பொதுவாக சிவனை லிங்கமாக அல்லது நடராஜராய் காண்கிறோம். ஆனால் இக்கோவில் ஒன்று மட்டுமே சிவனை பார்வதி தேவியின் மடியில் தலை வைத்து படுத்த நிலையில் காண வழிவகுக்கிறது என்று கூறப்படுகிறது. தல புராணம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பழமை. புராண கதையின் படி ஸ்ரீமத் புராண காரணமாக தேவர்கள் மற்றும் அசுரர்கள் கடல் மந்திரத்தை தள்ளிய போது பாற்கடலில் இருந்து மிகவும் கொடிய விஷம் ஆலாகால விஷம் உருவானது. உலகத்தை நீத்துகொள்ள சிவபெருமான் அந்த விஷத்தை உள்ளே குடித்தார். அதன் தாக்கம் காரணமாக சிவனை சற்று சோர்வாக உணர்ந்தார். பார்வதி தேவியின் மடியிலே சிவன் படுத்தார். இதனால் அந்த இடம் சுருட்டப்பள்ளி என்று பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. சுரு சமன் சுருண்டு, பள்ளி சமன் பள்ளி படுக்கை. கோவிலின் பெயரும் அர்த்தமும். கோயில் பெயர் பள்ளி கொண்டீஸ்வரர். பள்ளி என்றால் படுக்கை நிலை, கொண்டீஸ்வரர் என்பது சிவபெருமான் ஆனார் என்பதை குறிக்கிறது. சுரை சுருண்டது கூட்டல் பள்ளி படுக்கை வலதுபுறம் நோக்கிய அம்பு. இந்த இடத்திற்கு சுருட்டப்பள்ளி என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பிரதோஷம் மற்றும் வழிபாடு. இக்கோவில் பிரதோஷ காலங்களில் சிறப்பு வழிபாடு மற்றும் அபிஷேகம் நடைபெறும். நந்தீஸ்வரருக்கும் வால்மீகீஸ்வரருக்கும் பஞ்சமூர்த்திகளுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெறும் வழக்கமும் உள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. ஆன்மிக நம்பிக்கைகள். இங்கு சிவனை தரிசிப்பது ஞானம், கல்வி, குழந்தை பேறு, திருமண பாக்கியம், மாங்கல்ய பாக்கியம் போன்ற பல மனோகவசனங்களை அருளும் என்று நம்பப்படுகிறது. சுருட்டப்பள்ளி கோவில் சிறப்பு குறிப்புகள். கருப்பு நிற டிக் சின்னம் உலகிலேயே ஒற்றை புது கோயில்களில் ஒன்று. இதில் சிவன் சயன கோலத்தில் தரிசிக்கிறார். கருப்பு நிற டிக் சின்னம் பிரதோஷ வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றது. கருப்பு நிற டிக் சின்னம் ஆன்மீக வரலாறு புராண கதைகளுடன் இணைந்து பக்தர்களிடையே பக்தி புரியப்படுகிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் வீடியோக்கு எங்களை பலோ பண்ணுங்க. நன்றி.